சினிமா நடிகனின் ரசிக குஞ்சுகளுக்கும் கழக அடிமைகளுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்கிற உண்மையை இந்த காணொளியில் பார்ப்போம். பெட்ரோல் குண்டு வீச முயன்ற பெரியாரிய இயக்க பயங்கரவாதிகள் குறித்த ஒரு செய்தி இந்து தமிழ் திசையிலிருந்து. ஆடிட்டர் குருமூர்த்தி வீடு மீது பெட்ரோல் குண்டு வீச முயன்ற 10 பேர் குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைப்பு. சென்னை மாநகர காவல் ஆணையர் நடவடிக்கை என்கிற செய்தி. ஆடிட்டரும் துக்ளக் ஆசிரியருமான எஸ். குருமூர்த்தியின் வீடு மயிலாப்பூர் தியாகராஜபுரத்தில் உள்ளது. கடந்த ஜனவரி 24ஆம் தேதி இவரது வீட்டின் மீது சிலர் பெட்ரோல் குண்டுகளை வீச முயன்றனர். இது தொடர்பாக மயிலாப்பூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தினர். முதல் கட்டமாக அங்குள்ள சிசிடிவியில் பதிவான காட்சிகள் மூலம் மயிலாப்பூர் சாரதாபுரம் சசிகுமார், பல்லக்கு குமார் நகர் தீபன், அயனாவரம் ஜனார்த்தனன், ராயப்பேட்டை பாலு, பிரசாந்த், வாசுதேவன், குமரன், கண்ணன், திருவள்ளூர் சக்தி, பம்மல் தமிழ் ஆகிய 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரையும் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டும் என மயிலாப்பூர் காவல் நிலைய ஆய்வாளர் பரிந்துரைத்தார். இதை ஏற்ற காவல் ஆணையர் ஏ.கே. விஸ்வநாதன் 10 பேரையும் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். அதன்படி அனைவரும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இப்போது ஏன் இந்த பெரியாரிய பயங்கரவாத செயலை பற்றி கூறுகிறோம் என்றால், எந்த பெரிய வீட்டு பிள்ளையும் இம்மாதிரியான காரியங்களை செய்து குண்டர் சட்டத்தில் உள்ளே போனதை பார்த்திருக்கிறோமா? அரசியல் கட்சிகளில் உள்ள இதே நிலைதான் சமூக நீதி பேசும் இயக்கங்களிலும். ஒரு முறை முத்துராமன் என்பவர் ஈ.வே. ராமசாமியின் சிலையை உடைத்தார். எச். ராஜா ஈ.வே. ராமசாமியின் சிலைகளை தமிழ்நாடு எங்கும் அகற்றப்பட வேண்டும் என கூறியதற்கு பிறகு இந்த ஈ.வே. ராமசாமி சிலை உடைப்பு நடந்தது. அதற்கு ஒரு தீகா சாமி இவ்வாறு கூறினார். ஈ.வே. ராமசாமியின் சிலையை உடைக்கச் சொன்னது எச். ராஜா, உடைத்ததோ முத்துராமன். பார்ப்பன எச். ராஜா கூறியதை நிறைவேற்றி சூத்திரன் முத்துராமன் பலியாகிவிட்டான் என்றார். அன்றைக்கு அந்த திராவிடர் கழக தொண்டன் யாருக்கோ சொன்னது இன்றைக்கு ஈ.வே. ராமசாமி இயக்கத்திலேயே நடந்துள்ளது. அப்பாவி தொண்டர்களை தூண்டிவிடுகிற வேலையை அரசியல் கட்சிகள் செய்தபோது அதை கண்டித்துவிட்டு அதே அயோக்கியத்தனத்தை சமூக நீதி பேசும் ஈ.வே. ராமசாமி பெயரிலுள்ள அமைப்புகள் செய்யலாமா?
இந்த பெட்ரோல் குண்டு தாக்குதலில் உயிர் பலி நேர்ந்திருந்தால் குண்டர் சட்டத்தில் உள்ளே போனவன் கொலை குற்றத்திற்கும் அல்லவா உள்ளே போயிருக்க வேண்டும். தலைவனுக்கென்ன மயிறு போச்சு என போய்விடுவான். சில தினங்களுக்கு முன்கூட கி. வீரமணி உயிரையும் கொடுக்க தயார் என்று ஒரு கூட்டத்தில் பேசினார். பிறந்து வளர்ந்து வாழ்ந்த இந்த 90 வருஷத்தில் ஒரு முறை கூட உயிரை கொடுக்கிற வாய்ப்பே வந்ததில்லையா கி. வீரமணிக்கு? உயிரை கொடுப்பேன் என வாய்ச்சவடால் விட்டு கடைசியில் அப்பாவி தொண்டனின் வாழ்க்கையை தானே நிர்கதியாகிவிட்டது. அதற்கொரு காலத்தால் மறக்கவே முடியாத மிகப்பெரிய உதாரணம் தானே பேரறிவாளன். எச். ராஜாவின் பேச்சை கேட்டு ஈ.வே. ராமசாமியின் சிலையை முத்துராமன் உடைத்து விட்டான் என ஒப்பாரி வைப்பவர்கள் கி. வீரமணி மற்றும் திக தலைவர்களின் பிரபாகரன் ஆதரவு பேச்சால் கவரப்பட்டு கடைசியில் ராஜீவ்காந்தி மற்றும் 24 அப்பாவி தமிழர்களின் கொடூர படுகொலைக்கு காரணமாகி கடைசியில் நிர்கதியாய் விடப்பட்ட பேரறிவாளனை விட வேறு மிகப்பெரிய உதாரணம் வேண்டுமா? கி. வீரமணி, கொளத்தூர்மணி, விடுதலை ராசேந்திரன், சுப வீரபாண்டியன் என எந்த பெருந்தலை வீட்டு பிள்ளைகள் உள்ளே போயின? எல்லாம் அப்பாவிகள் தான் உள்ளே போனார்கள். இவர்களால் மூளை சலவை செய்யப்பட்ட அப்பாவிகள். திராவிடர் கழகத்தால் கைவிடப்பட்ட பேரறிவாளனின் தாய் அற்புதம்மாள் கூறுவதை கேளுங்கள். அன்றைக்கு உயிரை கொடுப்பேன் என வாய்ச்சவடால் பேசும் திக தலைமையின் யோகியதை என்னவென்று புரியும். அற்புதம்மாள் கூறுவது: அறிவுக்கு அப்போ 19 வயசு. டிப்ளமோ படிச்சிருந்தவன் வேலை செஞ்சுக்கிட்டே இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு ஏதுவா சென்னையில் பெரியார் திடலில் தங்கியிருந்தான். ஏன் அங்கே தங்கியிருந்தானா, அதுதான் அன்னைக்கு சொந்தக்காரங்க வீடு. இந்த நிலைமையில்தான் மே 21ஆம் தேதி ராஜீவ் கொல்லப்படுகிறார். ஜூன் 10ஆம் தேதி ராத்திரி 12 மணிக்கு எங்கள் வீட்டு கதவு தட்டப்படுது. உங்கள் மகன்கிட்ட சில விவரங்களை விசாரிக்கணும், 2 நாளில் மல்லிகைக்கு வர சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு போனாங்க. எனது கணவர் 8 வயது முதல் தீக்காவில் இயங்கி வருகிறார். எங்கள் திருமணத்திற்கு பிறகு நானும் தீக்காவில் இணைந்து பணியாற்றி வந்தேன். வீரமணியும் அவரது துணைவியார் மோகனாவும் தான் எங்கள் திருமணத்தை நடத்தி வைத்தனர். எனது மூத்த மகளுக்கு அன்புமணி என்று பெயர் சூட்டியதே பெரியார்தான். அறிவின் தந்தை மட்டுமல்ல, எங்கள் குடும்பமே தீக்காவின் தீவிர தொண்டர்களாக இயங்கி வந்தோம். நாங்கள் கழகத் தலைமையிடம் எங்கள் பிரச்சனைகளை எல்லாம் எடுத்துச் சொன்னோம். ஆனால் பேரறிவுக்கு ஆதரவாக பேசினால் அமைப்பை தடை செய்து விடுவார்கள் என்பதே அவர்களின் ஒரே பதிலாக இருந்தது. ஒரு நெருக்கடியான சூழலில் இப்படி தனித்து விடப்பட்டோமே என்று எங்களது கையறு நிலையை எண்ணி வருந்தினோம். எந்த இயக்கத்தை எங்கள் உயிராக நினைத்தோமோ அந்த தீக்கா என்ன செய்தது தெரியுமா?
அறிவு கைது செய்யப்பட்டவுடன் இயக்கத்துக்கும் அறிவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அறிவித்தது. சீக்கிரமே பகுத்தறிவு கழக மாவட்ட பொறுப்பாளராக இருந்த என்னோட கணவர் குயில்தாசனையும் ஒதுக்குச்சு. அவசர நிலை காலகட்டத்தில் கலைஞர் அரசு கவிழ்க்கப்பட்ட போது எதிர்த்து போராட நிதி வசூலித்து ஊரையே திரட்டிக்கிட்டு போய் ஆர்ப்பாட்டம் பண்ணியது எங்கள் குடும்பம். ஆனால் அறிவு கைது செய்யப்பட்ட பின்னால் இந்த 23 வருடத்தில் ஒரு முறை கூட கி. வீரமணியை சந்திக்க முடியவில்லை. இதையெல்லாம் குற்றச்சாட்டாக சொல்லவில்லை, வேதனையாகத்தான் சொல்கிறேன். இப்படி எவ்வளவோ கதைகளை சொல்லலாம் என்றார் அற்புதம்மாள். இந்த பேட்டி 10 ஆண்டுகளுக்கு முன் தந்தது. பரோலில் வந்த பேரறிவாளனை பார்க்க கூட பின்னாளில் திக தலைமைக்கு பயமாக இருந்தது. இத்தகைய யோகியதை அமைப்புகள் காப்பாற்றும் என வன்முறையில் இறங்கினால் பேரறிவாளனை போல் தம் வாழ்நாளில் பெரும்பகுதியை சிறையில் கழிக்க வேண்டியதுதான். இப்போது கூட பெட்ரோல் குண்டு வீசி குண்டர் சட்டத்தில் கைதான பெரியார் இயக்க பயங்கரவாதிகள் தங்கள் விடுதலைக்கு பிறகாவது மூலையில் மாட்டப்பட்டுள்ள விலங்குகளை கழற்றி எறிவது நல்லது. சினிமா நடிகனின் ரசிகனிலிருந்து அரசியல் கட்சி தொண்டன் வரை அனைவரும் இதை உணர்வது நல்லது. தவறான போதனையால் தவறான வழிப்படி நடத்தப்பட்டால் எவர் ஒருவரும் வந்து நம்மை காப்பாற்ற மாட்டார்கள் என்பது தானே உண்மை.